தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாவியெல்லாம் தீர்த்தம், மணல் எல்லாம் வெந்நீரி, காவணங்கள் தோறும் கணநாதர், ஈது சிவலோகம் என்று அன்றே மெய்த்தவத்தோர் ஓதும் திருவொற்றியூர் என்று போற்றப்படுகின்ற திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய அருள்மிகு தியாகராஜ பெருமான் வடிவுடையம்மனுடைய ஆலயத்திலே அற்புதமான கார்த்திகை பௌர்ணமி திருநாளிலே 3 நாட்கள் கவசம் திறப்பு பெருவிழா நடக்க இருக்கின்றது. இதுல என்ன சிறப்பு என்றால், இங்கே உள்ள பெருமான் இயற்கையாக அந்த சுயம்பு வடிவிலே புற்று முன் வடிவிலே இருக்கின்றார். எனவே புற்றிடம் கொண்டார் என்று அதை அழகாக இலக்கியங்கள் பாராட்டுகின்றன. அந்த புற்றிடம் கொண்டாருக்கு கார்த்திகை மாதம் பௌர்ணமி வருகின்றது. அந்த பௌர்ணமிக்கு அடுத்த நாள் 4ஆம் தேதி என்று வியாழக்கிழமை என்று திறக்கிறார்கள். அந்த வியாழக்கிழமை, 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 6ஆம் தேதி சனிக்கிழமை, 3 நாட்களும் அந்த கவசம் திறக்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை திருவொற்றியூர் திருக்கோயிலிலே பக்தர்களெல்லாம் லட்சக்கணக்கான பேர் அன்று வருவார்கள். ஏனென்றால் இயற்கையாக சிவபெருமான் அந்த சுயம்பு லிங்கமாக இருக்கின்ற ஒரு காட்சியை இந்த அழகான ஒரு கோயிலில் தான் நான் காண முடியும். எனவே இறைவனை இயற்கை வடிவாக நாம் காணுகின்ற ஒரு அற்புதத்தை காணலாம். அன்று புனுகு, சாம்பிராணி போன்ற தைலாபிஷேகம், திருச்சாந்து என்று அழகாக சொல்வார்கள். அந்த திருச்சாந்து காணாமல் போவியோ பூம்பாவா என்றெல்லாம் பாடுவார்கள். அப்படிப்பட்ட தைல அபிஷேகம் நடக்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வுக்கு பக்தர்கள் அனைவரும் வந்து சிவபெருமானை புற்று வடிவிலே இருக்கக்கூடிய சுயம்பு லிங்கத்தை வணங்கி வழிபட்டு அவர்களுடைய வாழ்க்கையில அருளும் பொருளும் பெறுமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.